ஐயோ அம்மா அம்மா அம்மான்னு இந்த மாடுங்க வேற கத்தியே சலிக்குதுங்க. காலங்காத்தால நிம்மதியா கண் முழிக்க முடியுதா? சி பாப்பா மண்டை வலியே வந்துருதுப்பா. ஐயோ அம்மா அம்மா அம்மான்னு இதுங்களுக்கு என்னதான் வந்து தொலைன்னு தெரியல. நேற்று தான் போய் கட்டாந்தரையெல்லாம் அங்கே கட்டி விட்டு வந்தேன். அதான் நல்லா தான் தின்னுச்சுங்க புல்லு. புல்லு தின்னப்பட்டு காலையில் எதுக்கு வாய் வந்து கத்தியே சலிக்குதுங்கன்னு தெரியலையே. அம்மா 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 மண்டை வலிக்குதே மண்டை வலிக்குதே. இதுங்கள அன்னைக்கு ஒரு நாள் குச்சி எடுத்து வெளுத்த வெளுவுல கொஞ்ச நாள் சத்தம் இல்லாம இருந்துச்சுங்க. இன்னைக்கு மறுபடியும் ஆரம்பிச்சிருங்க போல இருக்கு. இன்னைக்கு அடிக்கிற அடியில பாரு என்ன கதிக்கு ஆளாக போகுதுங்கன்னு. ஐயோ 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 என் உசுரை எடுக்கிறதுக்குனே வந்து பிறந்து தொலைஞ்சிருக்குங்க போல இருக்கு. அம்மா அம்மா கத்தியே சலிக்குதுங்க அப்பா. சி ஐயோ ஐயோ என்ன கத்தியே சலிக்குதுங்க இதுங்கள. கத்தாதீங்கன்னு சொன்ன வாயால புரியாது. இன்னைக்கு அடிக்கிற அடிய பாரு. ஏய் வாய மூடிட்டு இருங்க, இல்லைன்னா அடி வாங்கி சாவ போறீங்க எல்லாரும்.
அம்மா அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
என்னடா பண்ண சொல்ற? அம்மா அவன் ராத்திரியில இருந்து தூங்கவே விட்டு தொலைய மாட்டேங்குதுடா. கத்தியே சலிக்குதுங்க.
வாயில்லாத இதுல போட்டு அடிச்சிட்டு இருக்க.
உங்களுக்கா வாய் இல்ல? நாளைக்கு பாரு மூக்கில கைத்து கட்டினது பதிலா வாயோட சேர்த்து கட்ட போறேன்.
ஏம்மா அம்மா அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுமா, செத்து போயிடுமா.
போய் தொலையட்டும் போ. இருந்து மட்டும் என்ன பிரோசனம்? கத்தியே சலிக்குதுங்க. மண்டை வலியே வந்துருது. நிம்மதியான தூக்கம் இல்லாம போச்சு எனக்கு. அவங்க வேற போய் தொலைஞ்சிட்டாங்க. அவங்க இருக்கிறாங்கன்ற நம்பிக்கையில நானும் இதுங்களெல்லாம் வாங்கி போட்டுவிட்டேன். இப்ப இதுகளோட பெரும் சல்லையா கிடக்கு எனக்கு.
சரி சரி கோவப்படாத, உனக்கு என்ன பிரச்சனை?
ஆ இந்தா இங்க இருக்குதுங்களே இந்த எருமை மாடுங்க தான் எனக்கு பிரச்சனையே.
ஏம்மா பாவம்மா விடு, உனக்கு என்ன, இது மேய்ச்சலுக்கு போய் கட்டணும் அவ்வளோதானே, நான் போய் கட்டுறேன், நீ நிம்மதியா போ.
என்னடா என்னால் இல்லாத திருநாள இன்னைக்கு நீ போய் கட்டுறேன்ற? ஒரு நாள் ஒரு பொழுது நான் ஒரு தண்ணி மொந்து கொடுக்கடான்னு கேட்டா கூட அவன் அவன் படிக்கணும் புக் எடுத்து வச்சுட்டு உட்காந்துக்குவீங்க. இன்னைக்கு தூரத்துக்கு போய் மாட்டை கட்ட போறியா? டீசன்ட் பாப்பீங்களேடா நீங்களா?
பெத்த தாயி தினமும் தூங்குறதுக்கு கஷ்டப்படுறியே இந்த மாடுங்க கத்திட்டு இருக்கிறதுனாலன்னு சொல்லி உனக்கோசரம் போய் கட்டுவோன்னு நினைச்சேன். சரி நீ என்னை இவ்வளோ நினைக்கும் போது நான் என்னத்தமா நினைக்கிறது? சரி வீடு கத்திட்டு போகட்டும், நான் போட்டுக்கு என் வேலையை போய் பார்க்கறேன்.
ஐயோ இவனையும் போட்டோம்னா அப்புறம் இதுங்க கத்தியே சலிக்குமே. இங்கே இங்கே நில்லு நில்லு.
என்னம்மா?
சரி சரி என்னமோ சொல்ற, இதுங்களை கொண்டு போய் முதல்ல கட்டுடா, தொல்லை தாங்க முடியல எனக்கு.
ம் சரிம்மா.
இதை கட்டி போட்டுவிட்டு வந்து சாப்பிட்டுக்க.
ம் சரி.
அப்பா இதுங்களை ஒழிச்சாதான் எனக்கு நிம்மதியே.
ம் இப்படி மாடர்னாக ட்ரெஸ் பண்ணியிருக்கேன்னா இந்த எரும மாடுங்களை கூட்டிகிட்டு போகணும். எல்லாம் என் வித்யா ஒருத்திக்காக தான், இல்லைன்னா இதுங்களையெல்லாம் மனுஷன் கூட்டிகிட்டு போவானா? சரி இழுத்துட்டு போவோம். ஏய் எல்லாம் வந்து தொலைங்க, கத்திக்கிட்டு வராம.
தெருவில் யாரும் பார்க்கறதுக்குள்ள சீக்கிரம் இதுங்களை கொண்டு போயிடணும். இல்லைன்னா பார்க்குற நாலு பேர் நம்மளை எவ்வளோ கேவலமாக நினைப்பாங்க. படித்து பட்டம் வாங்க வேண்டியவன் நான் எரும மாட்டை கூட்டிகிட்டு போகிறதா நினச்சிக்குவாங்க. சீக்கிரத்தில் இழுத்துக்கிட்டு போவோம். அழகோ அழகு நான் பேரழகு, என் போல் இல்லை ஒரு பேரழகு, என்னடையோ அது பேரழகு.
ம், சரிதான். சபா.
ஐயையோ என்னை விட ஒரு அழகு இல்லையையோ, மன்மத அழகு ஐயையோ, சர்க்கரை தடவிய மையழகு என்னுடைய கூந்தல்.
அம்மா, அப்பாவுக்கு வைத்தியம் பார்க்கணும் போலம்மா. ஆமாண்டா, பைத்தியம் ரொம்ப முத்திருச்சு, வைத்தியம் பார்த்தே ஆகணும். யோ இந்தாயா,
ஆத்தே ஏண்டிய பின்னாடி வந்தவ வாயில கூப்பிட மாட்டியா? அடிச்சுதான் கூப்பிடுவியோ?
இந்த அடிச்சு புடிச்செல்லாம் இருக்கட்டும், என்ன பாட்டு தூளு கிளப்புது?
தூளு கிளப்பணும்ல இந்த மாமனோட பாட்டுக்கு இந்த பாடு என்னடா அடிமை இல்ல.
அடி மேல அடி வச்சிருவேன். என்ன பாட்டு வேண்டியது கிடக்கு வீட்டுல?
வீட்டுல தாண்டி பாட முடியும், வெளியே பாடுனா பிச்சைக்காரன் நினைச்சிட மாட்டாங்க.
இப்ப மட்டும் என்னப்பா உன்னை லட்சாதிபதி நான் நினைக்கிறாங்க?
இங்க அமுதா, இதுக்கு மேல அவனுக்கு மரியாதை கிடையாது. இதுக்கு அப்புறம் ஒரு வார்த்தை பேசினா அப்படியே முறிச்சு விடுவேன்.
ஆனா முறிக்கிறது இருக்கட்டும், நீ எங்க முடியே இல்லாத இடத்துல வரட்டு வரட்டுன்னு சீப்பை வச்சு சீவு சீவுன்னு சீவிக்கிட்டு இருக்க.
ஏண்டி ஒரு புருஷங்கார தலை கூட செய்யக்கூடாதா?
நீ சீவு, ஆனா ரொம்ப ஓவரா சீவாத.
என்னடி அமுதா, இந்த மாமனோட அழகை பார்த்து ஊர்ல இருக்க பொண்ணுங்கெல்லாம் வளைவுல வந்து நின்றுவாங்கன்னு நினைச்சு பயந்துட்டியா?
பயப்படுறாங்க. உனக்கு நானே அதிகம், இதுல ஊர்ல வேற வளைச்சு நடிச்சுக்கிட்டு வந்து நிக்கிறாங்களா? போயா.
போவதாண்டி போறேன், போவதான் போறேன். ஏண்டா அரவிந்த், உனக்கு சித்திய வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறேன். அடியே அடியே விடுறி விடுறி விடுறி, கையை வலிக்கு கையை வலிக்குது, ஐயோ கால் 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 கால்.
யாரு அந்த சிறுக்கி? அந்த சிறுக்கி மாவ யாரு?
அடியே சிரிக்கே இல்ல கிரிக்கே இல்ல, கையை விடுறி கையை விடுறி.
நடிக்காத. என்னால இல்லாத திருநாளா இன்னைக்கு நீ பட்டைய போட்டுக்கிட்டு மேக்கப் பண்ணும்போதே தெரியும் இந்த மாதிரி தான் ஏதாவது இருக்கும்னு.
அடி பாவி, அந்த மாதிரி எதுவும் இல்லடி. உன் மாமன் ஸ்ரீராமன்டி, ஸ்ரீராமன் உனக்கு துரோகம் பண்ணுவானா?
நடிக்காத நடிக்காத, ஸ்ரீராமனோட உன் கூட சேர்ந்து பேசியா நீ? குத்துனேன்னு வையி.
ஐயோ நெசமா அப்படி ஒண்ணும் இல்லடி. பக்கத்து ஊர்ல வேலைக்கு கூப்பிட்டாங்க, அதுதான் சரி கொஞ்சம் தலையில சீவி போட்டு நீட்டா போவோம்னு நினைச்சு அது ஒரு குத்தமா.
இங்க வாய்யா, உன் மண்டையில முடி இருக்கும்போது நீ என்ன ஆட்டம் போட்டேன்னு தான் உன் முடியெல்லாம் ஒவ்வொன்றா புடுங்கி எடுத்தேன். இப்ப மறுபடியும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சீனா போட்டுக்கிட்டு திரிஞ்சு ஏதாவது ஒரு வில்லங்க வீட்டுக்கு வந்துச்சு, சைடுல இருக்கு பத்தியா அந்த ரெண்டு முடி, அதையும் புடுங்கி எடுத்துருவேன்.
நீ புடுங்கி எடுக்கிறது இருக்கட்டும், கையில புடிச்சு எடுக்கிறது இருக்கட்டும், முதல்ல கைய விடுறி. இது இருந்தா தான் திங்க முடியும், இது இருந்தா தான் வேலை செஞ்சு உழைக்க முடியும். விடுறி. ஒரு நாள் தான் பவுடர் போட்டு பட்டைய போட்டேன், அதுக்கு இவன் மொத்தமா போட்டுருவா போல இருக்கே. அது எவ்வளோ பெரிய கொலகாரி கிட்ட வந்து மாட்டி இருக்கே.
புடி கொஞ்சம் லூஸ் ஆகி போச்சு போல இருக்கு. அதுதான் மம்மட்டி லூஸ் ஆகிக்கிட்டே இருந்திருக்குது. இந்த ம இதை வச்சு நல்லா கொத்தி விட்டு அடி அடி நான் அடிச்சோம்னா சுத்தி எல்லையே அப்படியே நல்லா நின்னுக்கும்.
அப்பா, மாத்திரையை போட்டு படுக்கவும் தான் நல்லா தூக்கம். உடம்புலாம் அலுப்பெல்லாம் போயிருச்சு அப்பா. இப்பதான் நல்லா இருக்கு. சரி, அப்படியே கொஞ்ச நேரம் வெளியே போவோம்.
ஏ சரோசா, அது சுத்தியல் எங்க இருக்க?
அது அங்கதான் இருக்கும்.
அங்கத்தான் இருக்கும். எங்க இருக்குன்னு சொல்லு, அப்புறம் தேடிக்க முடியும். நானே எங்க இருக்குன்னு தெரியாம தான் கேட்பேன். அங்க இருக்குன்னா நான் எங்க போய் தேடுறது?
ஏங்க, அந்த செடியெல்லாம் நட்டு விட்டுருக்கோம்ல, அதை நவுத்தி விட்டு பாருங்க. ஒரு கவருக்குள்ள போட்டு வச்சிருப்பேன்.
இங்க இத்தனை செடி நட்டு வச்சிருக்கோம், எந்த இடத்துல இருக்குன்னு தெரியலையே. ஏ சரோசா, எங்க இருக்குன்னு தெரியலையே. இத்தனை செடி இருக்குதுல, நான் எங்க போய் தேடுறது?
ஐயே, இவருக்கு ஒரு வேலை வளையாது, நம்மளையே எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாரு.
ஏ சரோசா, அது எங்க இருக்குன்னு சொல்லு. தோட்டத்துல வேக கிடக்குது, எனக்கு சுத்தியல் வேணும்.
அட, அந்த செடிக்கு பின்னாடி பாருங்க.
எந்த செடிக்கு பின்னாடி நான் பாக்குறது? இவ எங்க வைக்கிறான்னு இவளுக்கு மட்டும்தான் தெரியும். இவளா வந்து எடுத்தா தான் உண்டு. நம்ம பத்து நாள் வரைக்கும் தேடினாலும் அது கிடைக்காது. வைக்கிறது ஒரு இடத்துல, தேடுறது ஒரு இடத்துலயா இருக்கும். இங்க எல்லா இடத்துலயும் பார்த்துட்டேன், எங்கிட்டும் இல்ல.
ஐயே, நம்ம இல்லைன்னா இவங்களுக்கு ஒரு வேலை வளையாது. இருங்க வாரேன்.
என்னப்பா காலையிலே சவுண்ட் விட்டுட்டு இருக்கீங்க?
என்னமா பண்றது, உங்க ஆத்தா அப்படி பண்ற வேலை அப்படி.
என்னாச்சுப்பா?
ஏமாடி, இந்த தோட்டத்துல தண்ணி பாய்ச்சணும், இந்த இது வேற சரியில்லாம இருக்கு. இதான் சரி கொஞ்சம் லூசா கிடைக்க சுத்தியில வச்சு நல்லா அடிச்சு கொத்தி விட்டோம்னா அப்படியே நல்லா புடிச்சுக்குன்னு சொல்லி அவகிட்ட கேட்டா எங்க வச்சிருக்கேன்னு சொல்ல மாட்டேங்கிறான். அங்க வச்சிருக்கேன் அங்க வச்சிருக்கேன்றா. அவ எங்க வச்சிருக்கான்னா அவளா எடுத்தா தான் உண்டு. நம்ம இந்த கீக்குள்ள தேடி எடுத்தாலும் எடுக்க முடியாது.
வாய் மட்டும் பாருங்க, பத்து ஊருக்கு அடிப்பீங்க, தேடி எடுக்கிறதுக்கு வளைய மாட்டேங்குது.
அட எங்க இருக்குன்னு நீயே வந்து பாரு வா.
நான் வந்து அதை எடுத்துட்டேன்னா என்ன பண்ணுவீங்க?
எடுத்துட்டானா சுத்தியில எடுத்துக்கிட்டு போவேன்.
அதை மட்டும் நான் தேடி எடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த சுத்தியால மண்டையில ஒண்ணு போடுறேன் பாருங்க.
ஆத்தி சுத்தியில கிடைச்சதுன்னா மண்டையிலே போட்டுருவா போலயே.
இங்கிட்டு தானே வச்சேன், காணல. நவருங்க வழியில நின்னுக்கிட்டு.
எம்மாடி, உங்க ஆத்த வைக்கிறது ஒரு இடத்துலயே இருக்கும், அதுக்கப்புறம் தேடுறது ஒரு இடத்துலயே இருக்கும். இதுதானே பொழப்பு.
இங்கதான் வச்சேன், எங்கிட்டு போய் தொலைஞ்சது? ஏங்க, அந்த உள்ளுக்குள்ள இந்த பாத்திரம் ஊத்தி வச்சிருக்கோம்ல, அந்த இடத்துல இருக்குங்க. இப்பதான் ஞாபகம் வந்துச்சு.
நீ எங்க வச்சுட்டு என்ன தேடி உயிர் எடுத்துக்கிட்டு இருக்க?
சரி சரி வாங்க, அங்க இருந்து எடுத்துட்டு போங்க.
உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு
சரி சரி வாங்க வாங்க.
நேரத்துக்கு நம்ம மட்டும் இந்த இடத்துல வைக்கிறதுக்கு மாத்தி வச்சுட்டோம்னு வச்சுக்க, உங்க ஆத்தா பேசுற பேச்செல்லாம் காதுல கேட்க முடியாது. எல்லாத்துக்கும் எப்படி அடங்கி போறதா இருக்கு பாருமா என் நிலைமை.
ம், ஐயோ, இந்த அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இதே பொழப்பு தான்.
வித்யாக்காக அம்மா கிட்ட இருந்து போனை ஆட்டையை போட்டு வந்துட்டேன். இப்போ வித்யா கிட்ட போனை கொடுக்கணும். வித்யா வெளியே இருக்கணும். கடவுளே, எப்படியாவது நீ தான்ப்பா அருள் புரியணும். வித்யா அப்பாவோ அம்மாவோ யாரும் வீட்டில் இருக்கக்கூடாது. எப்படியாவது வித்யாவுக்கிட்ட பேசிட்டு போயிடணும்.
ம்ஹும், ம்ஹும், வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு.
ஐ, நம்ம ஆளு வித்யா. ஏ வித்யா.
ஏய், நீ என்ன இங்க பண்ணிட்டு இருக்க? எங்க அப்பா எங்க அம்மா உள்ளதான் இருக்காங்க, போ.
ஏய், அவங்கெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது. நான் மாட்டை ஓட்டிக்கிட்டு வந்திருக்கேன். அங்க நம்ம எப்பயும் பார்ப்போம்ல, அந்த இடத்துல கட்டுறதுக்கு. எப்படியாவது வந்துரு, உன்கிட்ட ஃபோன் கொடுக்கணும்.
அச்சோ, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நீ கம்முனு போ.
உனக்காக நான் கொண்டு வந்துட்டேன்.
சரி அப்பனா கொடு, ஆனா அங்கெல்லாம் வர முடியாது என்னால.
எம்மாடி இங்க பாரு, உன் ஆத்த எங்க வச்சிருக்கான்னு.
ஏய் போ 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 போ, எங்க அப்பா வராரு, எங்க அப்பா வராரு.
ஏ அப்ப எப்படிதானே கொடுக்கறது?
எங்க அப்பா.
உங்க அம்மா வைக்கிறது ஒரு இடத்துல, தேறது ஒரு இடத்துலமா, பரன் மேலையும் இல்ல, வீட்டுக்கு பின்னாடி அங்க வச்சிருக்கிறா மரத்தடியில. அடுத்த தடவைலாம் உங்க அம்மாவை பீரோல வச்சு பூட்டி வைக்க சொல்லணும். அப்பதான் அந்த பொருளை பத்திரமா நம்ம எடுக்க முடியும் நினைச்சோனையும். இல்லைன்னா இப்படித்தான் வீடையே புரட்டி போட்டாலும் எடுக்க முடியாதுமா.
சரிப்பா.
சரிம்மா, எனக்கு தோட்டத்துல வேலை இருக்கு, நான் வாரேன்.
ஆ சரிங்க. ம் என்னடா இது, சரவணன் வேற உன்கிட்ட பேசணும், ஃபோன் வேற கொடுக்குறேன்னா இப்போ என்ன பண்ணுறது? வீட்டை விட்டு வெளியும் போக முடியாது, எங்கள் அம்மா உரிச்சு உப்பு கண்டம் போட்டுரும். என்ன பண்ணலாம்?
நாமளுங்களுக்கு நம்ம மட்டும் வீட்டுல இருந்தோம்னா ஒரு வேலை வளையாது. அதுவே நம்ம இல்லைன்னா பாரு, சோறாக்குறது என்ன, குழம்பு வைக்கிறது என்ன, தண்ணி பிடிக்கிறது என்ன, ஆடு மாடு மேய்க்கிறது என்ன, அம்புட்டு வேலையும் செய்வாங்க. நம்ம இருந்தாதான் ஒரு வேலையும் செய்ய தெரியாத மாதிரி நடிக்கிறது.
ஐயோ, இப்போ என்ன பண்ணுறது? அவன் வேற ஆத்தங்கரைக்கு வர சொன்னான், அம்மா அனுப்பவும் மாட்டாங்க. ம் சரி, ஏதாவது ஒன்று பண்ணி போவோம். அம்மா.
என்னடி அம்மா, உங்க அப்பா வேலை கிளம்பிட்டாரா?
ஆ தோட்டத்துக்கு கிளம்பிட்டாருமா.
நேத்து அந்த மாத்திரையை போட்டு படுத்தல, இப்ப எதுவும் வாந்தி எதுவும் வரல?
இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் போட்டதுக்கப்புறம் வரல. நல்லா தூக்கம் வந்துச்சு, நல்லா தூங்கி எந்திரிச்சேன்.
சரி சரி, ஏதோ சாப்பிட்டாதான் சேரல போல இருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு மாத்திரை கொடுத்துருக்காங்களே, சாப்பிட்டு விட்டு போட்டு நல்லா தூங்கி எந்திரி.
அம்மா, எனக்கு தூங்கி தூங்கி ஒரு மாதிரியாக எரிச்சலாக இருக்குமா. சரி, மாட்டை வேணால் நான் கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே மேய்ச்சிட்டு வரவா?
நேத்தெல்லாம் உடம்பு சரியில்லாம துவண்டு போய் கிடந்த, நீ கொஞ்ச நாளானு அங்க போறேன் இங்க போறேன் இருக்க, எங்கேயும் போவேணாம், கம்முன்னு வீட்டோட இரு.
ஆ இல்லைம்மா, எனக்கு சும்மா எரிச்சலாக இருக்குமா. நான் மாட்டை ஓட்டிகிட்டு அப்படியே நம்ம தோட்டத்தில் தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன். அங்கேயே கட்டிட்டு உட்காந்துருந்துட்டு வந்துடுறேன்.
இங்கே பாரு, சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா? கம்முன்னு வீட்டோட இரு. நீ எங்கிட்டாவது போய் மேய்க்க பண்ணணும், அப்புறம் உங்க அப்பா என்னைய பிடிச்சிக்குவாரு, நல்லா அந்த புள்ளையும் உடம்பு சிலமாக்கிட்டியான்னு.
அம்மா, நீயும் எத்தனை வேலைம்மா செய்வ, நான் போயிட்டு வரேம்மா.
சரி, இவ ஒருத்தியை மட்டும் கூட்டிட்டு போ.
ஆ சரிம்மா. ஏ லட்சுமி வா.
வித்யா.
என்னம்மா?
சேலையில முள்ளு பட்டாலும் முள்ளுல சேலை பட்டாலும் சேதாரம் என்னமோ சேலைக்கு தான், முள்ளுக்கு எந்த ஆபத்தும் இல்லை.
என்னம்மா புரியாம பேசிக்கிட்டு இருக்க, என்னதான் சொல்ற?
யாரு உன் மேல நம்பிக்கை வச்சு வெளியே அனுப்புறேன். அந்த நம்பிக்கையை காப்பாத்துறதும் அந்த நம்பிக்கையை குழி தோண்டி புதைக்கிறதும் உன் கையில தான் இருக்கு. சேலையில முள்ளு பட்டாலும் முள்ளுல சேலை பட்டாலும் சேலைக்கு தாண்டி ஆபத்து. பொண்ணுன்றவ சேலை மாதிரி, ஆம்பளைங்களுக்கு எந்த குறையும் இல்லை.
ஒரு தடவை ஒரு தவறிட்டோன்னு வச்சுக்கோ, வாழ்க்கை முழுக்க அதை அழிக்க முடியாம ஆயிரும். சரியா?
ஆ, நீ என்னை எப்ப பார்த்தாலும் அவ்வளோ கேவலமாலாம் நினைக்காத. நான் ஒன்றும் அந்த மாதிரிலாம் கிடையாது.
அந்த மாதிரி இருக்க மாட்டேன்னு தான் நான் நினைக்கிறேன். போயிட்டு வா, அங்கேருந்து எவங்கிட்டையும் பேசுகிற வேலை வச்சுக்காத.
நான் ஒன்றும் அந்த மாதிரி கிடையாது.
என்னமோ தெரியல, மூணு நாளாக இவ வாந்தி எடுத்துக்கிட்டு இருந்ததுலேருந்து எனக்கு என்னமோ மனசுக்குள்ள கருக்கு கருக்குன்னு ஒரு மாதிரி அபசகுடமாவே தோணிக்கிட்டு இருக்குது. அதை சூசகமாக சொல்லிட்டேன். புரிஞ்சு நடக்கிறதும் புரியாமல் இருக்கிறதும் அவ கையில தான் இருக்கு. அப்படி எதுவும் இருந்துச்சுன்னா இன்னைக்கு வாந்தி வந்திருக்கும். அதான் ஒன்றும் நடக்கலையே, மாத்திரை போட்டிருக்கா. சரி, ஏதோ உடம்புக்கு ஒத்துக்காம தான் இருந்திருக்கும். நம்ம பிள்ளைய பற்றி நம்மளே தப்பாக நினச்சிக்க கூடாது. சாப்பிடுங்க.
ஆ சாப்பிட்றேன். அங்க தங்கச்சிங்கெல்லாம் சாப்பிட்டாங்களே என்னன்னு தெரியல.
ஏங்க, அவங்களாம் நமக்கு முன்னாடியே சமைச்சு சாப்பிட்ருப்பாங்க. அதுவும் இல்லாமல் அம்மா அப்படியெல்லாம் வயிறு காயப்போட விட மாட்டாங்க.
ஆ இருந்தாலும் சின்னவளும் பெரியவளும் சாப்பிட்டாங்களே என்னன்னு தெரியாம எனக்கு சாப்பிட ஒரு மாதிரியா இருக்கு.
அடடடடா, நீங்கள் சாப்பிடுங்க, அவங்களாம் சாப்பிட்ருப்பாங்க. நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்த்துட்டு வரலாம்.
ம் சரி. மகா சூப்பரா இருக்கு மகா சாப்பாடு.
இது சூப்பராக இருக்கு.
அட நிஜமாதான்
போங்கங்க, நானே இருக்கிற மசாலாவெல்லாம் வச்சு ஏனோ தானோன்னு ஒரு மாதிரி பண்ணி வச்சிருக்கேன். இது சூப்பராக இருக்கா?
நிஜமாதான்ப்பா, ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமாம், இத்தனை நாள் வரைக்கும் உப்பு சப்பில்லாத சாப்பாடெல்லாம் சாப்பிட்டீங்கல்ல, அதனால இந்த சாப்பாடு சாப்பிட்டா அப்படிதான் இருக்கும்.
நம்ப மாட்டேங்கிற பாத்தியா?
ம் சரி சரி, நம்புறேன் நம்புறேன்.
நான் வேணா ஊட்டி விடுறேன், நீ வேணா ஒரு வாய் சாப்பிட்டு பாக்குறியா எப்படி இருக்குன்னு?
ம் சரி.
ம் சாப்பிடு.
என்னங்க நல்லா இருக்குங்க.
நான் தான் சொன்னேன், நீ தான் நம்பவே இல்லை.
முதல்ல சாப்பிடும்போது இந்த டேஸ்ட் வரலையே.
ம் ம்
இன்னொரு தடவை ஊட்டி விடுங்க, நல்லா இருக்கான்னு பார்ப்போம்.
நீ பாவி, அப்ப நீ பசியோட இருந்துகிட்டு நான் சாப்பிட்ற சாப்பாடு ஊட்டி விடணும்னு தானே போய் சொன்னேன்.
ம் கண்டுபிடிச்சிட்டிங்களா?
ஆ பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு, அவ்வளோதானே.
சீக்கிரம் ஊட்டி விடுங்க. உன் மார்போடு சாயும் வந்த மயக்கம் போதும், என் மனதோறும் நீத்து வைத்த வழிகள் தீரும்.
என்ன கன்றாவி, காலையிலேருந்து இந்த போனை தேடுறேன் தேடுறேன் தேடுறேன், எங்கிட்ட போய் தொலைஞ்சதுன்னு தெரியல. கையும் காலும் முளைச்சும் அப்படியே நடந்து ஓடிருச்சா? ராத்திரி பார்த்துட்டு இங்கிட்டு தான் வச்ச மாதிரி இருக்கு. இங்கிட்டு பார்த்தா எங்கேயுமே இல்லையே. இது என்னடா ஒரு அதிசயமா இருக்கு. வீட்டில் இருக்கிறது வெறும் மூணே மூணு பேர் தான். எப்படி போன்னு காணாம போகும்? எங்கன்னு போய் தேடுவேன் நானு. இந்த பக்கம் எல்லாம் பார்த்தாச்சு. இந்த பயலுங்க எதுவும் போன எடுத்தானுங்களா? எடுக்க மாட்டானுங்களே. ஆள் ஆளுக்கு ஒரு போனை வாங்கி கொடுத்துருக்கேன். அவன் அவனுக்கு உண்டான போனை தான் வச்சிருப்பான். இந்த போனை எடுக்க மாட்டானுங்களே. ஏ முத்து,
உன் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை, அதை தாண்டி ஒன்றும் இல்லை, பெண்ணே பெண்ணே.
என்ன ஒரு அதிசயமா இருக்கு. வீட்டுல வச்சது எங்கிட்டு போவோம்? ஏலே முத்து, ஏ முத்து,
என்னம்மா?
ஏலே இங்க வாழ.
ஷோ என்னம்மா படுத்துற நீ?
ஏ பைத்தியக்கார பயலே வாடா.
என்னம்மா எதுக்குமா கத்திட்டே இருக்க வாழ் வாழ் வாழுன்னு நடு வீட்டுல நின்னுக்கிட்டு?
ஏண்டா என் போனுங்கடா.
உன் போன நீ ஏன்ட்ட கேட்டா நான் எங்க போறது?
டேய் வீட்டில் வச்சிருந்த போனை காணாண்டா, காலையிலேருந்து நான் தேடிக்கிட்டு கிடக்குறேன்டா.
ஷப்பா, இதுக்கு தான் இந்த அளவுக்கு கத்திக்கிட்டு இருக்கியாமா? எங்க வச்சியும் அங்க போய் தேடிப்பாரு. அதை விட்டுப்புட்டு சும்மா என்கிட்ட கேட்டா
டேய் எனக்கு கோவம் வந்துடும்டா, போனை எடுத்தீங்கன்னா கொடுத்துருங்கடா.
நீ என்னம்மா விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிற? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? என்கிட்டயே போன் இருக்குது, நான் எதுக்கு உன் போன் எடுக்க போறேன்?
என்னடா ஒரு அதிசயமா இருக்கு, மூணு பேர் தான் வீட்டில் இருக்கோம், அப்புறம் எப்படா போன காணாம போகும்? வெளியே வந்து ஒருத்தன் வந்து உள்ள வந்து பூந்தா எடுத்துட்டு போறான்.
ஒருவேளை அண்ணன் எடுத்திருக்கானா என்னவோ, அண்ணன்ட்டு கேட்டு பத்தியா என்ன?
அவன் எல்லாம் அப்படி எடுக்க மாட்டான், மாடு ஓட்டிட்டு போயிருக்கான்.
ஆமா, உன் பையன் மட்டும் எதுவும் கேட்க மாட்டா. என்னை பார்த்தா உனக்கு இழிச்ச வாய் மாதிரி இருக்கா?
சப்பா எனக்கு மண்டை காயுதுடா, போன் எங்கிட்டு போனுச்சுன்னு தெரியாம.
இப்ப எதுக்குமா நீ கத்திட்டு கிடக்குற? இப்பதான் என்கிட்ட போன் இருக்குல்ல, அதுல இருந்து ஒரு போன் பண்ணா தெரிய போகுது. என்னம்மா நீ?
ஆஹா, இதுக்கு தாண்டா படிக்க வச்சது, இதுக்கு தான் உங்களை படிக்க வைக்கிறது, அம்மாவுக்கு தெரியாத நேரத்தில் எடுத்து கொடுக்கறதுக்கு. சரி அம்மா பொண்ணுக்கு ஒரு போனை பண்ணு.
ம் ம் அம்மாவுக்கு தெரியாம ஃபோன் எடுத்துட்டு வந்தாச்சு. இதுல வேற சிம் கார்டெல்லாம் இருக்கு. இது இதுல இருந்துச்சுன்னா ஆபத்து தான், தூக்கி வீசிடுவோம். நம்ம புதுசா வாங்கிட்டு வந்திருக்க சிம்மை இதுல போட்டுருவோம்.
This number currently not reachable. Please try again later. நீங்கள் டயல் செல்லும் வாடிக்கையாளர் தற்சமயம் உபயோகத்தில் இல்லை.
என்னது உபயோகத்துல இல்லையா? என்னடா சொல்ற அவ?
மறுபடியும் வேணா போன் போடுறேன், வேணா கேக்குறியா?
செவிட்டு பயல, எனக்கு என்ன கேட்காமையா இருக்குது? நேத்து போன்ல பார்த்து நூறு பர்சன்டேஜ் சார்ஜ் இருந்துச்சு, போனே நான் நோண்டது கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி not reachable வரும்?
என்கிட்ட எதுக்கு கேக்குற? அவளுக்கே போன் பண்ணி தரேன், நீயே பேசு.
ஏலே மண்டை கண்ண பிடிச்ச பயல்களா, நானும் போன விட்டு போனுச்சுன்னு தெரியாம இருக்கிற பார்த்தா பழமை பேசிக்கிட்டு பழமை எட்டுக்கிட்டு மிதிச்சேன்னு வை.
ஐயோ, பேசுறது நீ, வாங்குறது நானா?
ம் இந்த சரவணன் எந்த பக்கத்தில் நிற்கிறான்னு தெரியலையே. இந்த சைடில் போகலாமா இல்லை அந்த பக்கத்தில் போகலாமா?
ஆ, வித்யா வந்துட்டா. ஏ வித்யா, ஏ இரு இரு வரேன்.
சரவணா!
வித்யா,
சரவணா, சரவணா, உன்னை பார்க்காம எனக்கு எவ்வளோ கஷ்டமா போச்சு தெரியுமா?
எனக்கு மட்டும் என்ன வித்யா, உன்னை பார்க்காம இருக்கணும்னு ஆசையா என்ன? சரி, மாமரத்தோப்புல யார் வேணாலும் வருவாங்க, வா நம்ம ஆத்தங்கரை கிட்ட போவோம்.
ஆ சரி. ஏ லக்ஷ்மி வா.
இங்க பாருடா, விடிய விடிய போனடி, அந்த போனை எடுத்தே ஆகணும். எந்த சிரிக்கி மாவளோ எந்த கிறுக்க மாவனோ எடுத்துட்டு போனான்னு தெரியாது. ஆனா எவனா இருந்தாலும் போனை ஆன் பண்ணுவான். ஆன் பண்ணோடனே அப்படியே கொத்தோட பிடிச்சி அள்ளிட்டு வந்துடுறேன். போனை அடிச்சுக்கிட்டே இரு அவனுக்கு.
அத்தி எப்படி வந்து மாட்டிருக்கேன்? ஐயையோ, ஆளே இல்லாத இடத்துல டீ ஆத்த விட்டுரும் போலயே இருக்கு எங்க ஆத்தா.
இந்த நிமிஷம் இந்த நொடி எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இப்படி நம்ம மறுபடியும் சந்திக்க மாட்டோமான்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
நான் மட்டும் என்ன உன்னை பார்க்காம நிம்மதியாக சந்தோஷமா இருந்தேன் நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு நிமிஷமும் நரக வேதனையாக இருந்துச்சு. என் கழுத்தை பார்த்தியா, எங்கள் அம்மா எப்படி பிடிச்சி நசுக்கிருச்சுன்னு.
ஆமாண்டா, கை விரலே பதிஞ்சிருச்சு.
அம்மா உனக்கு வாமிட் எடுத்துட்டே இருந்தியே, என்ன ஆச்சு?
டேப்லெட் போடவும் பரவாயில்ல, இப்போ அதெல்லாம் எதுவும் இல்லை.
உனக்கு என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன் தெரியுமா?
எதுக்கு பயம்?
இல்லை, நான் நேற்று யூடியூப்ல வீடியோலாம் பார்த்தேன்னா இப்படி வாமிட்டு அது இதுன்னெலாம் வந்துச்சுன்னா அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு அர்த்தமாமா.
ஏய் லூசு, என்ன பேசிட்டு இருக்க?
இல்லைப்பா, இந்த மாதிரி வாந்தி மயக்கம் ஏன் வருதுன்ட்டு நான் சர்ச் பண்ணி பார்த்தேன்னா இந்த மாதிரி வந்துச்சா, அதான் பயந்துட்டேன் நான்.
நீ வேற கம்முனு இரு, அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது.
எதுவும் இல்லாத வரைக்கும் சந்தோஷம்தான். ஏதாவது இருந்தா தான் டின்னு கட்டிடுவாங்க.
சாப்பிட்டாங்களா சமைச்சாங்களா என்னன்னு தெரியல. சீக்கிரம் வா, குழம்பு எடுத்துட்டு போலாம்.
ஏய் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது,
ஒருவேளை அப்படி இருந்தா என்ன பண்ணுவ?
இருக்காதுன்னு சொல்றேன்ல.
என்னங்க நின்றுட்டீங்க?
உனக்கு ஏதோ சத்தம் கேக்குது?
என்ன சத்தம்?
இல்ல ஏதோ பொண்ணும் பையனும் பேசுற மாதிரி எதுவும் சத்தம் கேட்கல?
எனக்கு ஒன்றும் கேட்கல.
அந்த மாதிரி இருந்து வீட்டுக்கு தெரிஞ்சா என்ன பண்றது?
ஏய் இப்ப கேட்டியா? கேட்டியா? உனக்கு கேட்டுச்சா?
எனக்கு ஒன்றும் கேட்கல. அண்ணன் சாப்பிட்டுச்சா என்னன்னு தெரியல. குழம்பு கொண்டு போய் கொடுக்கணும், அது மட்டும்தான் எனக்கு இப்போதைக்கு தெரியும்.
ஐயோ உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது. சரி நீ இந்த வழியிலே போயிரு, நான் அந்த உடனே வாரேன்.
நீங்களும் வாங்க, எங்கிட்டு போவீங்க?
இரு இரு நான் வாரேன், நீ போ, முன்னாடி வந்துடுறேன்.
இல்லை இல்லை, அண்ணன் உங்களை விட்டுட்டு வந்தால் திட்டும்.
உமா போ, நான் வாரேன்னு போ.
ம் சரி.
இன்னைக்கு ஒரு நாள் நம்ம பண்ணணும் தப்பு, அதனால ஏதாவது தப்பாயிடுமோ?
இந்த பக்கத்துல இருந்து ஏதாவது சத்தம் வருது, என்னன்னு போய் பார்ப்போம்.
அந்த மாதிரிலாம் இருந்தா நாள்லாம் தள்ளி போகுமாமா.
ஏய் நீ வேற அதை இதுன்னு சொல்லி என்னை பயமுறுத்தாத. அடி வயிற்றுல புளி கரைக்குது இப்பயே.
எங்கிட்ட இருந்து சத்தம் வருது? அத்தி, இது சரோசாக்கா புள்ள, அது அந்த தங்கத்தோட பெரிய மகனாச்சு. இவங்க ரெண்டு பேரும் என்ன இங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஐயோ, ஆள் இல்லாத இடத்துல பொம்பளை பிள்ளை கூட்டிட்டு வந்து இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? மடியில படுக்க வச்சுக்கிட்டு இவனா?
எங்கள் அம்மாவோட ஃபோன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த ஃபோனில் புதுசாக சிம் வாங்கி போட்டிருக்கேன். இதுலேருந்து இனிமேல் நீ எனக்கு எப்போ வேணாலும் மெசேஜ் பண்ணு, ஃபோன் பண்ணு, சரியா?
ம் இப்போதைக்கு போவேணா சாமி. போனா இவங்க நம்மளையே பொய் சொல்றோம்னு சொல்லி கதை கட்டினாலும் கட்டுவாங்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கையும் களவும் மாட்டுவாங்க. அன்னைக்கு இருக்குது அந்த தங்கத்துக்கும் இவனுக்கும். பாவம் இந்த புள்ளையோட வாழ்க்கை தான் சீரழிய போகுது. ஸோ என்னால என்ன பண்றது? சரி முதல்ல இதை சந்தோஷ் கிட்ட சொல்லுவோம், அதுக்கப்புறம் மத்தது ஆக வேண்டியதை பார்க்கலாம்.
அந்த மாதிரிலாம் இருந்தா கண்டினியூஸாக வாந்தி எடுத்துகிட்டே இருப்பாங்க, இப்படியெல்லாம் நிற்காது.
நீ தான் மாத்திரை போட்டிருக்கல்ல?
அட நீ வேற பயந்து என்னையும் பயமுறுத்தாத. அப்படிலாம் ஒன்றும் இருக்காது, அப்படிலாம் ஒன்றும் இருக்கவும் கூடாது, அப்படிலாம் இருக்கவே இருக்காது, இருக்காது இருக்காது.